வா நண்பா, என்று முதல் நீ என் நண்பன், என்னுடைய புது நண்பன். எனக்கு பழைய நண்பர்கள் நிறைய பேர் இருந்தாங்க நண்பா. எல்லாமே என்னோட மனைவியால் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீ கிடைச்சதை நான் சந்தோஷமா நினைக்கிறேன். இனிமேல் இந்த சந்திப்பு தினமும் நீடிக்கணும்னு நினைக்கிறேன். அதோட என்னோட குடும்ப கதையை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்பதான் நம்ம நட்புக்கு ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. நண்பா, நான் என் கல்லூரி காலத்தில் ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் யமஹா வண்டி எடுத்துக்கிட்டு எத்தனையோ பொண்ணுங்களை சுற்றி சுற்றி வந்த நண்பா. எல்லாரும் என் மேலே ஒரு ரொம்ப ஆசையாக இருந்தாங்க. என்னை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பிடிக்கும், அந்த அளவுக்கு நான் இருந்தேன். ஆனால் ஒரு அழகான பொண்ணை பார்த்தேன் நண்பா. அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணேன், லவ் பண்ணேன். அவங்க வீட்டில் என்ன நினச்சாங்கன்னு தெரில, எனக்கே கட்டி வச்சிட்டாங்க. அன்னைக்கு போனது நண்பா என்னோட வாழ்க்கை. ரொம்ப ரொம்ப இப்படி ஒன்று நடந்துடக்கூடாதுங்கிற அளவுக்கு இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன் நண்பா. அப்படி ஒரு மனைவி அழகாக தான் இருப்பா. ஆனால் அவளை கூட வாழ்றதா வாழக்கூடாதா என்னன்னே தெரியாது நண்பா. குடும்பமும் வாழ்ந்த நண்பா. என் அப்பா அம்மா நான் என் தங்கை எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னால. ஆனால் அவன் என் லைஃப்ல வந்தா. அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நண்பா. என் அப்பா அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு பல்லு வலி போல. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணாம், மட்டன் பக்கோடா வேணான்னு சொல்லிட்டு என் மனைவி செஞ்ச இட்லியை சாப்பிட்டாரு. ரெண்டு பல்லு விழுந்துருச்சு நண்பா. அதோட சரி, செத்தா பொழைச்சா இனிமேல உன் வீட்டுக்கு வரமாட்டேன் மகனேன்னு சொல்லிட்டு கிளம்புனவர் இன்னும் வரல. என் வாழ்க்கை அப்படியே போயிடுச்சு நண்பா. என்ன அவளை கட்டணத்துக்கு அப்புறம் ரெண்டே ரெண்டு நல்ல விஷயம் நண்பா. வார வாரம் என் மாமனார் வருவார், எனக்காக எல்லாமே செய்வார், அன்பா பேசுவார், மனம் விட்டு பேசுவார். ரெண்டு பேரும் சேர்ந்து அழுவோம் நண்பா. அந்த மாதிரி ஒரு நல்ல மாமனார் கிடைச்சதுக்கு எனக்கு ஒரு வரம் தான். இன்னொரு இன்னொரு விஷயம் நண்பா, என் வீட்டுக்கு எந்த கடங்காரும் வர முடியாது. ஏன்னா என் மனைவி இருக்கிறல்ல, செம்ம பிச்சிடுவா. இவ பேசுற பேச்சுல காசே வேணாண்டா, நீ என்னைக்காவது கொடு, இருக்கக்குள்ள கொடுன்ட்டு ஓடிடுவானுங்க. அந்த மாதிரி ஒரு மனைவி நண்பா.
நண்பர்கள் எனக்கு ஒரு ஊரே இருந்தது நண்பா. ஆனா அதில் பதினஞ்சு நண்பர்கள் ரொம்ப க்ளோஸாக இருந்தோம். எங்க வேணாலும் சுத்துவோம், சந்தோஷமா இருப்போம் நண்பா. ஆனா ஒரு நாள் என் நண்பன் வீட்டுக்கு வந்தான் நண்பா. என்னை தேடி வந்திருக்கிறதா வெளியில் நின்று சொன்னதுதான். நான் கதவை திறந்தேன். என் மனைவி பூரி செஞ்சிட்டு இருந்திருப்பாளாட்டங்குது. பூரி கட்டி எடுத்து வீசினா ஆறு தையல் நண்பா. அன்னையிலேருந்து என் நண்பர்கள் யாருமே வீட்டுக்கு வரதில்லை. நான் அனாதையா இருக்கிறேன் நண்பா. இவ கூட இனிமேல் வாழவே முடியாதுன்னு நான் கோர்ட் வரைக்கும் போயிட்டேன். ஆனா நீதிபதியே சொல்லிட்டாரு, சாப்பாட்டுக்காகலாம் சண்டை பண்ணா ஒன்றும் பண்ண முடியாது. நானே இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல தான் இருக்கிறேன். போ, இதுதான் நம்ம வாழ்க்கை, வாழ்ந்துட்டு போலாம் போ அப்படின்னு சொல்லிட்டாரு. வந்துட்டேன் நண்பா. கண்ணீரோடு வந்தாலும் அவ கூட பாசமாக தான் வாழ்றேன். என்னை நல்லா பார்த்துக்கிறா. ஒரு ஒரு வேளை சாப்பாடு கூட என்னால் நிம்மதியை சாப்பிட முடியல. இருந்தாலும் அப்படியே தான் நண்பா வாழ்றேன். எனக்கு என்ன யாருமே இல்லை நண்பா. என்னை தேடி நண்பர்களும் வர்றதில்ல. எனக்குன்னு எதுவுமே இல்லை நண்பா. அப்படியே போயிட்டுருக்கு. ஆனா இன்னைக்கு நீ தான் நண்பா எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. இனிமேல நம்ம சந்திப்பு ரொம்ப நாளா இருக்க போகுது. ரொம்ப நாள் நம்ம சேர்ந்து இருக்க போறோம். நம்ம எப்பவுமே ஜாலியா இருக்க போறோம் நண்பா. ஓகேவா? நீங்க என்ன சொல்ல போறீங்க? ஓகே தான். சரி நண்பா, அப்புறம் நம்ம எங்கேயாவது தனியா போலாமா வெளியில சுத்தி பார்க்க?
என்னங்க, யாரு கூடங்க பேசிட்டு இருக்கீங்க?
நண்பா, என் மனைவி கூப்பிடுறா. இனிமேலும் நாம இங்க இருக்க முடியாது, தப்பிச்சு ஓடிரு. அவ கையில கத்தி இருக்கு, ஓடி. அவ கிட்ட இருந்து என் புது நண்பனை காப்பாத்திட்டேன்.